Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். superstar rajinikanth 1975 சினிமாக்குள்ள என்ட்ரி வைக்கிறாரு. 2025 கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் தொடர்ந்து வெற்றி கொடி நாட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடிகர்னா அது rajinikanth தான். அதுல குறிப்பா தனக்கு கொடுக்கப்பட்ட superstar அப்படிங்கிற பட்டத்தை அவரு மிகவும் கடினப்பட்டு தனக்கே உரியதாக மாற்றி வைத்திருக்கிறார். கொஞ்சம் இடைப்பட்ட காலகட்டங்கள்ல superstar அவருக்கா இல்ல விஜய்க்கா அப்படின்னு போட்டிகள் வருகிற போது கூட வசூல் சாதனையில விஜய் தான் நிறைய பண்ணிட்டாரு அப்படின்லாம் பல விவாதங்கள்லாம் எடுத்து வைக்கப்பட்ட போது கூட அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு அதுக்கு பதில் சொல்ற மாதிரி rajinikanth தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள்ல வெற்றி கொடுத்துட்டே இருக்கிறாரு. இப்போ அது விஷயம் இல்லை. இந்த 50 ஆண்டுகள் சினிமா இண்டஸ்ட்ரியில rajinikanth பல இடங்கள்ல தோல்வியை சந்திச்சிருக்கிறார். பாபா படம் rajinikanth உக்கு எவ்வளவு பெரிய தோல்வியை கொடுத்தது, இன்னும் சொல்ல போனா மரண அடினே சொல்லலாம். அந்த படத்திற்கு பிறகு அவரால் எழுந்து வர முடியுமா? இன்னும் அந்த 2004 rajinikanth உக்கு அரசியல்லையே ஒரு பெரிய அடி விழுந்துச்சு. அவர் யாருக்கு வாக்களிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்களோ அந்த கட்சிக்கு, அந்த கட்சியிலிருந்து போட்டியிட்டவங்க அத்தனை பேருமே வெற்றி பெற்றாங்க. 96ல rajinikanth யாரை கை காட்டுறாரோ அவர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இன்னும் சொல்ல போனா தானே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா இருக்கணும்னு நினைச்சிருந்தா அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு நம்பிக்கொண்டிருந்த காலகட்டத்துல அவருக்கு ஒரு பெரிய வாழ்க்கையினுடைய டவுன்ஃபால் உருவாக ஆரம்பிச்சுது. மீண்டெழுவாரா அப்படின்னு எல்லாரும் பேசப்பட்டு கொண்டிருந்த அந்த காலகட்டத்துல sunpictures rajinikanth உக்கு எந்த அளவுல உதவி பண்ணுச்சு அப்படின்னு பார்க்கலாம். சன் பிக்சர்ஸினுடைய enthiran திரைப்படமா இருக்கட்டும், அது rajinikanth உக்கு ஒரு பெரிய மாஸ் கொடுத்துச்சு. அதுக்கு அடுத்தடுத்து வந்த படங்கள் காலகட்டங்கள்ல sunpictures அண்ணாத்த படம் எடுக்காங்க, பீஸ்ட் எடுக்கிறாங்க, jailer எடுக்கிறாங்க, திருச்சிற்றம்பலம் எடுக்கிறாங்க. நிறைய படங்கள் எடுக்கும் போது கூட sunpictures மூலமா எடுக்கக்கூடிய jailer படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுது. கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் வெற்றி இலக்கை அவங்க நிர்ணயித்திருந்தாங்க. 635 கோடி ரூபாய் அந்த படத்தின் மூலமா சக்சஸ் ரேட் கிடைச்சது. அது கடந்த 6-7 ஆண்டுகள்ல sunpictures எடுத்த படங்கள் அவங்களுடைய வருவாயில மிக அதிகப்படியான வருவாயை jailer திரைப்படம் தான் கொடுத்திருக்கு. இதெல்லாம் ரஜினிக்கு ஒரு மாசான விஷயமா இருக்கலாம். அந்த jailer திரைப்படத்துல ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருந்தாங்க, வசந்த் ரவி, இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி ஃப்ரேம் பண்ணி நடித்திருந்தாங்க. jailer 1ல கேமியோ ரோல்ல வந்த மோகன்லால், சிவராஜ்குமார் இந்த கூட்டணி எல்லாம் jailer 1க்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருந்துச்சு. ஸோ இப்போ sunpictures மீண்டும் ரஜினியை வச்சு அதே jailer படத்தை jailer-2 பாகமா எடுக்க முயற்சி பண்றாங்க. இந்த படம் மிகப்பெரிய அளவுல ரஜினிக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது. அது என்ன மாற்றம் அப்படின்னா, இதுவரைக்கும் விஜய் தான் பெரிய லெவல்ல பட்ஜெட் படங்கள்ல சம்பளம் வாங்குறாரு அப்படின்லாம் பேசப்பட்டுருந்துச்சு.
jailer-2 படத்தினுடைய மொத்த பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 400 கோடி ரூபாய். இந்த படத்துல மோகன்லால் நடிக்கிறது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இது மோகன்லாலே உறுதி செய்திருக்கிறாரு. எம்புரான் திரைப்படத்தினுடைய அந்த பிஸி ஷெடியூல்ல இருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய மோகன்லால் நான் இதுல கமிட் ஆயிருக்கேன் அப்படிங்கிறத மறைமுகமா சொல்றாரு. 400 கோடி ரூபாயில rajini யை வச்சு sunpictures மீண்டும் படம் எடுக்குதுன்னா எந்த தைரியத்துல எடுக்கிறாங்க? சரி, இந்த 400 கோடியில எவ்வளவு rajinikanth உக்கு தெரியுமா? rajinikanth உக்கு எவ்வளவு சம்பளம் சொல்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு இந்த நாள்ல rajinikanth உடைய வயசு 74. 50 ஆண்டு சினிமா அவருக்கு பின்னாடி இருக்கு. இதுல அவர் வாங்கக்கூடிய சம்பளம் இந்திய அளவுல மற்ற நடிகர்களால வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியே ஏற்பட்டிருக்கு. 400 கோடியில ஆச்சரியப்படுவீங்க, 200 கோடி ரூபாய் rajinikanth உடைய சம்பளம். மீதி 200 கோடி தான் நடிகர், நடிகைகள், மற்ற கேமியோ ஆர்டிஸ்ட், மோகன்லால் எல்லாருக்குமான சம்பளம் எல்லாம் சேர்த்து, ப்ரொடெக்ஷன் காஸ்ட் எல்லாமே சேர்த்து 200 கோடி தான். இன்றும் rajinikanth 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா பெரிய ஆச்சரியங்க. அவருடைய வயது மட்டும் காரணம் அல்ல, அவருடைய பீக்ல போயிட்டு அவர் இறங்கிட்டாரு, இனி rajinikanth ஆல எழும்ப முடியுமா அப்படின்லாம் பேசப்பட்டு கொண்டிருந்த நேரத்துல rajinikanth உடைய இந்த 200 கோடி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியத்தை சினி இண்டஸ்ட்ரியில உருவாக்கியிருக்கு. jailer-1 சக்சஸ்க்கு பிறகு coolie படத்துக்கு லோகேஷ் கனகராஜ் கூட கமிட் ஆயிருந்தாரு. கிட்டத்தட்ட coolie படம்லாம் முடிஞ்சிருச்சு. அதுல ஒர்க்கிங் ப்ராசஸ்லாம் போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஷூட்டிங் இருக்கு, அது விரைவில் திரைக்கு வரும். அடுத்ததான் அந்த jailer-2 தான் வரப்போகுது. இந்த jailer 2லயும் மோகன்லால், சிவராஜ்குமார்லாம் கமிட் ஆக போறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த rajinikanth உடைய இந்த jailer-2 அப்படிங்கிறது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? வெறும் 35 நாள் தான் கால்ஷீட் கொடுத்திருக்காரு rajinikanth. 35 நாளுக்கா 200 கோடி ரூபான்னு கேட்பீங்க. அப்ப நீங்க ஒரு நாளுக்கு அவருடைய சம்பளம் எத்தனை கோடி அப்படின்னு கால்குலேட் பண்ணி பாருங்க. இந்த வயதிலும் ஒரு நடிகரால ஒரு நாளுக்கு இத்தனை கோடி ரூபாய், அதாவது நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய் கிட்ட ஒரு நாள் சம்பளமே rajinikanth உக்கு வருது. இந்த அசாத்தியம் அப்படிங்கிறது இன்னைக்கு திரை இண்டஸ்ட்ரியில rajinikanth ஆல மட்டும்தான் முடிகிற ஒரு விஷயமா இருக்கு. அவரை நம்புறது sunpictures. நம்புது அப்படின்னு சொன்னால் rajinikanth உக்கு திரையில் இருக்கக்கூடிய வியாபாரத்தை நம்பி sunpictures இந்த களத்துல இறங்கியிருக்காங்க. இது என்னன்னா, rajinikanth உக்கு இன்னைக்கு இல்லை என்னைக்குமே மாஸ் குறையாது அப்படிங்கிறது தான் இந்த 35 நாள் கால் ஷீட்டுக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் அப்படிங்கிறத காட்டுது.